Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், ஃபைனல் தான், ஹரியானா தான் கப்பு ஜெயிச்சிட்டாங்க தான், ஃபர்ஸ்ட் கப்பு ஜெயிச்சிட்டாங்க தான், மேட்ச் முடிஞ்சிருந்தா, டோர்னமெண்ட் முடிஞ்சுதா. ரைட் விஷயத்துக்குள்ளே போவோம் என்ன ஆச்சுன்னு. பட் ஹரியானா என்னோட ப்ரிவியூல நான் சொல்லியிருந்தேன், எக்ஸ்பீரியன்ஸ் சைடு போன வருஷம் ஃபைனல் விளையாண்டாங்க. அதில் விளையாண்ட ஆறு பேர் இதில் இருக்காங்க. வேற பாட்னா பைரேட்ஸில் விளையாண்ட செமிஃபைனல் போன வருஷம் சந்தீப் அண்ட் சுதாகர் மட்டும்தான். எக்ஸ்பீரியன்ஸ் will count. Main மேட்ச்லலாம் experience தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னதான் அக்ரெசிவாக இருந்தாலும் மன்பிரீத் எந்தெந்த நேரத்தில் என்னென்ன பண்ணணும், யார் என்ன பண்ணணும்னு சொல்லி அனுப்புவார். தேவாங்கம் அயனும் குவைட்டாக வச்சுட்டீங்கன்னா மேட்ச் ஜெயிச்சிருவீங்க. குரூப் மேட்ச்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ப்ரிவியூல சொல்லியிருந்தேன், ரெண்டு குரூப் மேட்சும் ரெண்டுமே ஹரியானா தான் ஜெயிச்சது. அந்த ரெண்டுத்துலேயுமே அயாங்க்கு வந்து ஒன்றுமே பண்ண முடியல. ஒன்று ஜீரோ, இன்னொன்று ஆறோ என்னமோ. தேவாங் மட்டும் ஒன்று பதிமூணு, ஒன்று ஏழு. எல்லா டீமுக்கு எதிரும் ஸ்கோர் பண்ணாங்க இவங்க. ஸ்பெஷலி நமக்கு எதிராக இருபத்தஞ்சு எடுத்தார் தேவாங்க்கு. பட் இவரை குவைட்டாக வச்சுட்டாலே முடிஞ்சிடும். அது ஷாதுலு பார்த்து பாருங்க. அதே மாதிரி அயனுக்கும் நான் சொல்லியிருந்தேன், அயன் வந்து ஷாதுலு மாதிரி டால் ரைடர் கிட்ட டால் டிஃபெண்டர்லாம் போனால் மாட்டிப்பாரு. It's not going to be easy. யாருமே எதிர்பார்க்காதப்போ பாயிண்ட் எடுக்கிறது ஈஸி இந்த ஹோல் டோர்னமெண்ட்ல. இப்போ எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்து வெல் பிளான்டாக வெல் ப்ரிப்பேர்டாக வருவாங்கன்னு அதுக்கேற்ற மாதிரி தான் நடந்தது. ஃபர்ஸ்ட் முப்பது நிமிஷம் வரைக்கும் கேம் எனிவே அப்படி இப்படி போயிருக்கலாம். எடுத்தோடனே வினய் எம்டி ரைடு தேவாங்க்கு போனார். ஃபர்ஸ்ட் ஷாதுல பிடிச்சாங்க தேவாங்க காலை. அங்கே ஆரம்பிச்சதான் இவங்க டவுன்ஃபால். முதல்ல பிடிக்கிற மாதிரி கப்புன்னு பிடிச்சாரு பாருங்க. Super, your ankle my grip, I end your trip அப்படின்னு காமெண்டேட்டர் சொல்றாரு. ரைமிங் டி ராஜேந்தர் மாதிரி. ஒன் ஜீரோ. சிவம் பட்டாரே, what a jump. ஒரு ஜம்ப் எடுத்து ஒரு பாயிண்ட் த்ரீ டூ எடுத்ததாகட்டும். அப்புறம் தேவாங் திரும்பி அவுட் ஆயிட்டார் சேத்பால் கிட்ட ஃபோர் டூ எடுத்து ஃபர்ஸ்ட் முப்பது நிமிஷத்துல பதினோரு ரைட்ல ரெண்டு பாயிண்ட் தான் அவர் எடுத்தாருன்னா பாருங்க எந்த அளவுக்கு அவரை குவைட்டாக வச்சிருந்தார். இவ்வளோக்கு ஒரு முந்நூறு பாயிண்ட் தாண்டிட்டாரு. இதுக்கு முன்னாடி மூணே மூணு பேர் தான் பர் சீசன் முந்நூறு தாண்டி இருக்காங்க. அது மூணு ஜாம்பவான்ங்க தான். பவன் ஷராவத் ஒன்று, பதிமூணு நாள் ஒன்று, நவீன் எக்ஸ்பிரஸ் ஒன்று. ஒரு பர்டிகுலர் சீசன்ல த்ரீ ஹண்ட்ரட். இப்போ இந்த பையன் அவரோட இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸ் எக்ஸலன்ட். ஃபைனல் வந்த வரைக்கும் சூப்பர். நிறைய டூ ஆர் டையை மிஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. சிவம் பட்டாரே வந்து ஒரு வாட்டி அவுட் ஆனார், எஸ்கேப் பண்ண போனால் குருதீப் போய் அழகாக அவரை பிடிச்சதாகட்டும். வினயோட top quality running hand touch தான். பிரமாதமாக போய் ஹேண்ட் டச் பண்ணும்போது காலு மே தலை பார்க்கும்போது ஷர்ட்டில் டச் பண்ணிட்டு வந்துட்டாரு. அப்புறம் ஷாதுலுவே ரைடுக்கு ஏழாவது நிமிஷம் தான் வந்தார், எம்டி ஆச்சு. சுதாகரை நல்லா யூஸ் பண்ணாங்க, ஸ்டார்டிங்ல கொண்டு வந்துட்டாங்க. சுதாகர் எட்டாவது நிமிஷத்துல உள்ளே வந்துட்டார். அவரும் நிறைய ரைடு எடுத்தார். ஃபர்ஸ்ட் எம்டி ரைடு தான். அப்புறம் போய் டூஆர் டைல போயிட்டு நவீன் அவுட் பண்ணிட்டு வந்தார். செவன் ஃபோர் சிக்ஸ் ஃபோர் ஆச்சு. அவரும் ரன்னிங் ஹேண்ட் டச் தான் சுதாகர். வினய் போய் டூஆர் டைல அவுட் பண்ணிட்டு வந்தார் குர்தீப். சிக்ஸ் ஃபைவ் ஈவனாக போயிட்டே தான் இருந்தது. சுதாகர் ஒரு எம்டி ரைடு அந்த மாதிரின்னு. But again experience coach corner ஒரு அஞ்சாறு வாட்டி எடுத்துட்டாங்க கோச் கார்னர். என்ன பேசுறாங்க நான் அப்புறம் சொல்கிறேன். That was very very key coach corner என்ன பேசுனாங்கன்றது. அண்ட் லாஸ்ட் ஃபைவ் சீசனாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சு டிஃப்ரெண்ட் வின்னர் தான். இப்போ ஆறாவது சீசன் ஆறு different winner. P K L six Bulls, seven Bengal, எட்டு டெல்லி, ஒம்பது ஜெய்ப்பூர், பத்து புனேரி பல்தன் அண்ட் பதினொன்று இப்போ ஹரியானா. ஆறு இதுவும் டிஃப்ரெண்ட். ஐபிஎல் மாதிரி எப்போ பார்த்தாலும் மும்பை சிஎஸ்கே ஜெயிச்சிட்டு இருக்குது. தேவாங் வந்து ஷாதுல பிடிச்சாரு திரும்ப லெவன்த் மினிட்ல அவர் ரிவெஞ்சுன்னு சொல்லிக்கலாமா அவங்க பாஷையில். தேவாங் போய் ஷாதுல் அவுட் பண்ணாரு. அப்புறம் அயன் போய் ரெண்டு டேக்கிள் பாயிண்ட் எடுத்துட்டு வந்தாருங்க. செவன் எயிட் லீட் ஆச்சு. அப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் லீட் எடுக்கிறாங்க பாட்னா பைரேட்ஸ். செவன் எயிட் ஒரு பாயிண்ட் ஜெய்தீப் அவுட் பண்ணாரு. என்ன ஒரு டேர்ன் அந்த Ayan turn out extension of right ஆர்ம்னு photo போட்டுருக்கு பாருங்க. மூணு பேர் மேலே விழுந்தாங்க, ரெண்டு பாயிண்ட் தான் கிடச்சது. அண்ட் Super tackle Ayan ten nine lead எடுத்தாங்க. திருப்பி பாட்னா சூப்பர் டேக்கிள் பண்ணிட்டாங்க, அயன் அவுட் ஆனார் பதிமூணாவது நிமிஷத்தில். அப்புறம் சுதாகர் டேக்கிள் பண்ணிட்டாங்க eleven nine. Defence goes you know very ஹார்டாக போனாங்க பாட்னாக்கு எதிராக இவங்களோட டிஃபென்ஸு. அது சிவம் சுண்டே ஷிண்டே ஆகட்டும் அண்ட் இவங்களோட அத்தனை பேருமே ஜெய்தீப், ராகுல் எல்லாம் அவங்களோட பார்ட்டு, ஷாதுலு எக்ஸப்ஷனல். அண்ட் தேவான் பிளஸ் அயனை குவைட்டாக வைங்க ஜெயிச்சிருவாங்க. ஆஃப் டைம் வரைக்கும் ரொம்ப குவைட்டு. எந்த அளவுக்கு குவைட்னா ஃபர்ஸ்ட் முப்பது நிமிஷம் தேவாங் ரெண்டு பாயிண்ட்டு, அயன் ரெண்டு பாயிண்ட். ஒரே ஆளே பர்ஃபார்ம் பண்ணிட்டு வரும்போது ஸ்டார்டிங் அந்த மாதிரி தான் வந்து இடிக்கும். ஏன்னா அவங்க ஃபெயில் ஆனாங்கன்னா. ஸோ கலெக்டிவாக பர்ஃபார்ம் பண்ணுறவங்க தான் சக்ஸஸ் ஆக முடியும். ஃபர்ஸ்ட் சீசன் யங்ஸ்டர்ஸ் அந்த லீவி நம்ம கொடுத்து தான் ஆகணும். அண்ட் ஃபர்ஸ்ட் முப்பது நிமிஷம் சிவம் பட்டார் ஏழு பாயிண்ட், வினய் ரெண்டு பாயிண்ட், ஷாதுலு அஞ்சு பாயிண்ட். அண்ட் மேட்சுக்கு முன்னாடியே மன்பிரீத்லாம் பேசினாரு, அதே மாதிரி ரேதா சாபும் பேசினாரு. அதை அப்புறம் நாளைக்கு எடுத்துகிட்டு வரேன் கோச் கார்னர்லாம் என்ன சொன்னாங்கன்னு. நிறைய டூ ஆர் டை எம்டி ஆகிட்டு போனாங்க இவங்களே பாட்னா பைரேட்ஸ். அது ஒரு டிராபேக்கு. தேவாங்க் ஒரு அஞ்சாறு வாட்டி லைனாக ஸ்டார்டிங்கில் அவுட் ஆனதாகட்டும், பதினோரு அட்டம்ப்ட்ல ரெண்டு பாயிண்ட் தான் ஃபர்ஸ்ட் தேர்ட்டி மினிட்ஸ். அயனும் அந்த மாதிரி நிறைய வாட்டி அவுட் ஆனார். சுதாகர் நிறைய ரைடு எடுத்தாருங்க. அது சுதாகர் ஒரு ரைடு எடுத்தார், ஃபர்ஸ்ட் எம்டி அவுட்டோ, அதுக்கப்புறம் போய் ரன்னிங் ஹேண்ட் டச் ஒருத்தர் அவுட் பண்ண வந்தார் ஃபிஃப்டீன் தேர்ட்டீன். ஸோ அப்புறம் சுதாகரை புஷ் பண்ணி வெளில தள்ளி விட்டாங்க seventeen fourteen. Thirty to thirty five minutes இருக்கு. அந்த அஞ்சு நிமிஷத்துல தான் மேட்ச் கம்ப்ளீட்டாக மாறிச்சு. ஆமாம், அந்த அஞ்சு நிமிஷத்தில் ஹரியானா ஸ்டீலர்ஸ் எட்டு பாயிண்ட் எடுத்தாங்க, அவங்க பாட்னா பைரேட்ஸ் மூணு பாயிண்ட் தான் எடுத்தாங்க. அஞ்சு point lead. And thirty fifth மினிட்ல தேர்ட்டி டூ தேர்ட்டி ஃபைவ்ல டுவெண்ட்டி செவன் நைன்டீன் எட்டு பாயிண்ட் லீடு முப்பத்தஞ்சு நிமிஷம். அதுக்கப்புறம் கேமை ஸ்லோ டவுன் பண்ணாலே போதும். அது மன்பிரீத் தெரியும். இப்போ ஹீரோயிஸ் எல்லாம் காட்டுவாங்க. இவன் கோச் கார்னர்லேயே சொல்றாரு அவர், தேகோ போனஸ் தேதோ பஸ் குச்சி மத் கரோ, அவங்க வருவாங்க போனஸ் கொடுத்து விட்டுரு, அஞ்சு நிமிஷம் தான் இருக்குன்னு. அதை மோர் டீட்டெயிலாக அதில் சொல்கிறேன். ஸோ அந்த இடத்துல தான் லீடு எடுத்தது. அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியல அவங்களால. இவன் சொல்லி தேர்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீ பதினோரு பாயிண்ட் டிஃப்ரென்ஸில். ரைட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பதிமூணு ஹரியானா, அவங்க பத்து பாட்னா. டேக்கிளில் ஹரியானா சிக்ஸ்டீன், பாட்னா பதினொன்று. ஒரே ஒரு ஆல் அவுட் தான், அதுவும் பதிமூணா முப்பத்தி மூணாவது நிமிஷத்தில் ஆச்சு. அது வரைக்கும் ட்ராக் பண்ணிகிட்டே இருந்தாங்க. டுவெண்ட்டி சிக்ஸ் செவன்டீன், அங்கேயே ஒம்பது பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். முப்பத்தி மூணாவது இல்லையா, அங்கேயே முடிஞ்சு போச்சு ஆல்மோஸ்ட் மேட்ச். ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டு, ரெண்டு பாயிண்ட் ஃபார் ஆல் அவுட்டு, ரெண்டு பேரும் ஒன்று ஒன்று. பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா தெவாங் ஃப்ளாப் இந்த இது when it needed you you know you don't perform. அதுதான் என்ன பண்ணுறது, ஹை எக்ஸ்பெக்டேஷன், சின்ன பையன், ப்ரெஷர் வேறு ஜாஸ்தி இருந்தது. தேவாங் நாலு, அயன் மூணு, அங்கித் ஜாக்லான் ஒரு ரெண்டு, அவங்க குர்தீப் ஆல்ரவுண்டர் அவர் தான் ஆறு எடுத்தார். அப்புறம் சுபம் ஷிண்டே அவர் ஒரு ஒரு பாயிண்ட் தான், தீபக் ரெண்டு பாயிண்ட் தான், நவ்தீப் ஜீரோ. இவங்களாம் டிஃபெண்டர் இப்படிலாம் எடுத்தால் அந்த சைடு பாயிண்ட் எடுத்துட்டு தான் போவாங்க. சுதாகர் சப்ஸ்டியூட் ஏழாவது நிமிஷத்தில் வந்தார், அவர் ஒரு ரெண்டு பாயிண்ட். அப்புறம் மீட்டு ரைடர் வந்தார் ஒரு பாயிண்ட்டு. அண்ட் இந்த சைடு பார்த்தீங்கன்னா வினய் ஆறு பாயிண்ட், சிவான் பட்டாரே ஒரு ஒம்பது பாயிண்ட்டு, நவீன் ஒரு புது ரைடர் வேறு இறந்தாங்க. நாலு ரைடர் அவங்க இன்க்ளூடிங் ஷாதுலு. அந்த நவீன் ஒன்று, ஷாதுலு ஒரு ஏழு பாயிண்ட்டு, சஞ்சய் ஒன்று டிஃபென்ஸில், ஜெய்தீப் தயா கேப்டன் ரெண்டு, ராகுல் மூணு. இதுதான் மொத்தத்தில் நடந்தது. Defeat okay, defeat will always give it disappointment and rejection. கண்டிப்பாக டிஜெக்டடாக இருப்பாங்க பசங்க. எனிவே ஃபர்ஸ்ட் சீசன் தானே யங்ஸ்டர்ஸ்க்குலாம், there is always a next season. And ஒரு வாட்டி கூட பாட்னா பைரேட்ஸ் லீடுக்கு வரவே முடியல, அந்த அளவுக்கு டைட்டாக வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸில் ஃபோர் த்ரீ, டென் மினிட்ஸில் சிக்ஸ் ஃபைவ், ஃபிஃப்டீனில் டுவெல் நைன், டுவெண்ட்டியில் ஃபிஃப்டீன் டுவெல், ஆஃப் டைமில் ஃபிஃப்டீன் டுவெல். ஆஃப் டைம் முடிஞ்சோன்னே சுதாகர் தான் லைனாக ரைடு எடுத்துகிட்டே இருந்தார். நாலஞ்சு ரைடு லைனாக வந்துகிட்டே இருந்தார்.
சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னால நினச்சாங்களா, இல்லை தேவாங் அவுட் ஆஃப் ஃபார்ம் ஆன மாதிரி திடீர்னு ப்ரெஷரில் வந்துட்டு கோச் ஃபீல் ஆனான்னு நினைக்கிறேன். அவுட் ஆஃப் ஃபார்ம்லாம் வந்ததா முந்நூறு பாயிண்ட்லாம் எடுக்க முடியாது, கண்டினியூஸாக விளையாட்டி தானே இருந்தாங்க. ஸோ எதனால அவர் நிறைய ரைடு கடைசியில் கொடுக்கல, ஒரு நாள் கான்ஃபிடன்ஸ் போடணும்னு நினச்சாங்களான்னு தெரில. பட் முப்பதாவது நிமிஷம் நைன்டீன் சிக்ஸ்டீன் அது வரைக்கும் ஈவன் ஸ்டீவன் தான் மூணு பாயிண்ட் டிஃபரன்ஸ் தான். ஒரு சூப்பர் டேக்கில் ஒரு சூப்பர் ரைடோ ஒரு ஆல் அவுட்டோ பண்ணியிருந்தா ஈக்குவல் ஆயிருந்திருக்கும். லாஸ்ட் பத்து நிமிஷத்தில் பதிமூணு பாயிண்ட் எடுத்தாங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ். அவங்க ஏழு பாயிண்ட் தான் எடுத்தாங்க. அந்த இடத்துல ஒரு ஆறு பாயிண்ட் போயிடுச்சு. ஏற்கனவே ஒரு அஞ்சு பாயிண்ட் பிஹைண்ட்ல இருந்ததாகட்டும். Overall interesting tournament. Tamil Thalaivas வராது வருத்தம் தான். But anyway the better team, ரெண்டு பெட்டர் டீம் தான் ஃபைனலுக்கு வந்தாங்க. They gave heart out. எல்லாரோட you know மனசு ஜெயிச்சிட்டாங்க. They win many hearts. அதான் ரொம்ப முக்கியம். செகண்ட் ஃபைனல் இது ஹரியானா ஸ்டீலர்ஸ். இன்னொரு ஸ்டாட்ஸ் ஒன்று சொல்லிடுறேன். பிகேல ஃபைவ்ல மட்டும் ஃபைவ் அதில் மட்டும் தான் ஒன்லி டீம் எலிமினேட்டர் விளையாடி கப்பு ஜெயிச்சது. அது பாட்னா பைரேட்ஸ் பதிமூணு விளாண்டாரு. அதே மாதிரி தான் இங்கே இந்த சீசனும் எதிர்பார்த்தாங்க. எலிமினேட்டர் தான் விளையாண்டாங்க, பாட்னா பைரேட்ஸ் ஜெயிச்சாங்க. இப்போ ஃபைனல் வந்துட்டாங்க. ஜெயிச்சிருந்தா அந்த ரெக்கார்ட் கண்டினியூ ஆயிருக்கும். But unfortunately couldn't do it. But மன்பிரீத்துக்கு hats off to him. அந்த பாய்ஸ் எப்படி கொண்டு வந்தாலும் அவர் எல்லோ கார்டு வாங்கினாலும் பசங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணும், பசங்க அங்கே ஃபைட் பண்ணதாகட்டும், இவர் அக்ரஷன் அவர் சாஃப்ட் நேச்சரில் அந்த கோச் ஆகட்டும், அவர் கொண்டு வந்ததாகட்டும், very good. I said experience only will count. Final knock out மேட்சில் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த எக்ஸ்பீரியன்ஸு இவங்க எல்லாமே அந்த வினய் ஆகட்டும், சிவம் பட்டாரே ஆகட்டும், ஜெய்தீப் தயா எல்லாமே போன சீசன் விளையாண்டவங்க. இவ்வளவு இந்த டோர்னமெண்ட்ல ஃபர்ஸ்ட் மேட்ச் தோத்துட்டாங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ். அப்புறமும் டேபிள் டாப் ஆகி இப்போ ஃபைனல் ஜெயிக்கிறாங்கன்னு பாருங்க. Hats off to them. And அவங்க சைடில் வந்து அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை ஃபைனல் விளையாடி செமிஃபைனல் தான் வந்தாங்க போன சீசனும். They tried their best. பெரிய பெரிய டீமும் நவுத்தி விட்டாங்களே, டபங் டெல்லி ஆகட்டும், ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர், புனேரி பல்தன், இவங்கெல்லாம் இன்னும் கண்டெண்டர்ஸ் எல்லாருமே. மணிந்தர் சிங் டீமே, ஃபசல், தமிழ் தலைவாசு ஆ அப்படிலாம் வந்தா ஒம் நத்திங் ஹேப்பன். எனிவே அப்டேட் பண்ணிட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது பேச, இதுவே லாங்காக போயிட்டு இருக்கு. டக்குன்னு அப்டேட் பண்ணிட்டேன். பொறுமையாக ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன், கோச்சுக்கான ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரேன். அப்புறம் துபாய் பாலா பாலா ஸ்பீக்ஸில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், டாப் ஃப்ளாப் மூவி பத்து ஹிந்தி படம்னு. அழகாக அது போய் பார்த்துங்க. ஒரு கமெண்ட் சொல்லுங்கள். பரிபாத்த like, comment, share, subscribe பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.